Pushpa two படத்தை எப்படி நம்ம இங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி வருஷம் வருஷம் ஒரு படத்தோட ரீ ரிலீஸை வந்து இங்கே கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த படம் தான் interstellar.
I'm coming back.
Interstellar மே ஆறாம் தேதி இந்தியா முழுக்க ஐமேக்ஸில் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடியாக இருந்துச்சு. ஆனால் pushpa டூ திரைப்படம் இங்கே இருக்கிற எல்லா தேட்டர்ஸையும் தாண்டி ஐமேக்ஸ்லையுமே அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால இருக்கிற எல்லா ஐமேக்ஸ்லையும் pushpa டூவை வந்து திரையிட்டுட்டாங்க. அதனால இன்டர்ஸ்டெல்லாரை இந்தியாவில் ரிலீஸ் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுச்சு. இது தாங்க முடியாத interstellar ஃபேன்ஸ் பொங்கி எழுந்து புஷ்பாவை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து pushpa டூ வந்து ஐமேக்ஸில் கேட்டோமா, எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு pushpa டூவை ஒரு பட்சமாக தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இன்டர்ஸ்டெல்லாருக்கு இங்கே ஃபேன்ஸ் அப்படின்னா, interstellar இங்கே ரிலீஸ் ஆகும்போது பல பேராலையும் தேட்டரில் போய் பார்க்க முடியல. ஏன்னா அப்போதைக்கு ஆங்கில படங்களுக்கான அந்த வருகை வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பல வரவேற்பை பெற்று இந்தியாலையுமே பல ஃபேன் ஃபாலோயிங்க அந்த படம் வந்து கிராப் பண்ணிருச்சு. ஏன்னா இன்டர்ஸ்டெல்லாரில் அவங்க காமிச்ச விஷயம் அந்த பிளாக் ஹோல் அப்படின்ற ஒரு மேட்ரும் இங்கே இருக்கிற டூ கே கிட்ஸ் ஃபேன்ஸுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக அமைஞ்சது. அதனால அந்த டைம்ல தேட்டரில் பார்க்க முடியலையே அப்படின்னு ஏங்கின எல்லா ஃபேன்ஸுக்கும் வருஷம் வருஷம் ஐமேக்ஸ்ல ரிலீஸ் பண்ணுவாங்க, அதை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த தாட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஏமாற்றமா அமைஞ்சிருச்சு. அதனால pushpa டூக்கு பல மீம்ஸ் வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி ஒரு மீம்ல pushpa டூல ஒரு படமா, இதுக்கு இன்டர்ஸ்டெல்லார்லயே போட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு மீம் போட்டிருந்தாங்க. அந்த மீம்க்கு கீழே ஜான்வி கபூர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல, இன்டர்ஸ்டெல்லாரும் ஒரு படம் தான், அதே மாதிரி pushpa டூவும் ஒரு படம் தான். இன்டர்ஸ்டெல்லாரை நீங்க எப்படி கொண்டாடுறீங்களோ அதே மாதிரி நம்பூர் படங்களையும் அவங்க வந்து கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. pushpa டூ ஐமேக்ஸ்ல பாக்குறதுக்கும் பல ஃபேன்ஸ் வந்து இங்க இருக்கிறாங்க. ஒன்லி படங்கள்னாலே வெஸ்டர்ன்ல இருந்து வர படங்கள்ன்றது கிடையாது, இங்க இருந்து போற படங்களும் அவங்க அங்க கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அதனால படத்தை படமா பாருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. என்னதான் இங்க எடுக்கக்கூடிய மசாலா படங்களுக்கு நம்ம ஒரு சைடு வெறுப்பை காமிச்சாலும் வெளிநாட்டுல பார்க்கக்கூடிய அவங்களுக்கு நம்மளோட கல்ச்சரோட சேர்த்து பார்க்கும்போது அவங்களுக்கு புதுசா தான் தெரியுது. ஏன்னா ட்ரிபிள் ஆர் படத்தையும் அவங்க அங்க கொண்டாடி இருக்காங்க. ஆஸ்கர் அளவுக்குமே அந்த படம் வந்து போய் அவார்டும் வாங்கியிருக்கு. அதனால நம்ம எடுக்கிற படங்களும் எந்த அளவுக்கும் குறைஞ்சதில்லை அப்படின்றதான் அவங்களும் அதுல சொல்ல வராங்க. என்னதான் interstellar இங்க ரிலீஸ் ஆகலைனாலுமே இன்டர்ஸ்டெல்லாருக்கான ஃபேன்ஸ் அவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. pushpa டூக்கான ஃபேன்ஸும் ஐமேக்ஸ்ல பார்த்துட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.